முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை நற்பண்புள்ள அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் அருகிலிருந்த முக்கியமான அமைச்சருக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. எது நடந்தாலும் அவர் சொல்லும் ஒரே வார்த்தை,
அரசே, எல்லாம் நன்மைக்கே.
ஒரு நாள் அரசன் தன்னுடைய அறையில் அமர்ந்திருந்தார். அருகே அமைச்சர் நின்றிருந்தார். அப்போது,
இன்னைக்கு எனக்கு மாம்பழம் சாப்பிடணும் போல ரொம்பவே ஆசையா இருக்கு.
என்று சொல்லி ஒரு நன்கு பழுத்த மாம்பழத்தை எடுத்தார் அரசர். கத்தி எடுத்து வெட்ட விரலையும் சேர்த்து வெட்டிவிட்டார்.
ஐயையோ!
என்று கூச்சலிட்டார் அரசன். அவரது விரலை கத்தி அறுத்து விட்டது. அவசரத்தில் அமைச்சர் ஓடி வந்தார். அப்போது அமைச்சர் எப்போதும் போலவே சொன்னார்,
அரசே, இது கூட நன்மைக்கே.
அதைக் கேட்ட அரசன் கோபமாகி சொன்னார்,
நீங்கள் என்ன பைத்தியமா? நான் இப்ப வலியுடன் இருக்கேன். இப்பவும் எல்லாம் நன்மைக்கேன்னு பேசுறீங்க. காவலர்களே, இவரை சிறையில அடைங்க.
அப்போதும் அமைச்சர் சிரித்தபடியே சொன்னார்,
சரி அரசே, இது கூட நன்மைக்கே.
நாட்கள் சென்றன. அரசன் தனியாக வேட்டைக்கு போனார். அழகிய பசுமைக்காட்டில் அவர் அகப்பட்டுக் கொண்டார். அங்கிருந்த மலைவாசிகள் சொன்னார்கள், இவன் நல்ல தோற்றமாயிருக்கான், நம்ம காளி தேவிக்கு பலியாக வைத்து விடலாம் என்று காட்டுவாசிகள் சொன்னார்கள். அவரை கோவிலுக்கு அழைத்து சென்று பூசாரி சோதனை செய்து பார்த்தார். அவர் சொன்னார்,
இவனுக்கு விரல் முழுமையாக இல்லை. தேவிக்கு முழுமையான மனிதன்தான் வேண்டும். இவனை விட்டுவிடலாம்.
அதை கேட்ட அரசன் திகைத்து மனதிற்குள்ளே சொன்னான்,
அப்போ என் விரல் வெட்டுப்பட்டதால் தான் நான் இப்போ உயிரோட இருக்கேனா?
அரசர் மகிழ்ச்சியுடன் அரண்மனை திரும்புகிறார். அதை பார்த்த காவலர்கள் வெடிவெடித்து மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினார்கள். அரசன் ஓடோடி சிறைக்குச் சென்று,
அமைச்சரே, அமைச்சரே, என்ன மன்னிச்சிடுங்க. உங்க வார்த்தையின் அர்த்தம் அப்ப புரியல, இப்பதான் எனக்கு புரிஞ்சுச்சு.
என அரசன் நடந்தவை அனைத்தையும் அமைச்சரிடம் சொன்னார். அமைச்சர் சிரித்தபடியே சொன்னார்,
அரசே, என்னை நீங்கள் சிறையில் அடைக்க சொன்னதும் என் நன்மைக்கே. இல்லை என்றால் நான் உங்களோட காட்டுக்கு வந்திருப்பேன். என் விரல் முழுமையா இருக்குது. அப்ப என்னதான காளிக்கு பலி கொடுப்பாங்க.
என அமைச்சர் சொன்னதும் அரசன் சிரித்தார்.
இனிமேல் நானும் எது நடந்தாலும் மனசுல சொல்லிக்கிட்டே இருப்பேன், எல்லாம் நன்மைக்கே.
நீதி: எது நடந்தாலும் நன்மைக்கே என்று நம்பிக்கை வைக்க வேண்டும். வாழ்க்கை நமக்கு திரும்பி நல்லதையே தரும்.